ஆனா இங்க திருவாரூர் கருவாடா காயுது, அதை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க. இந்த திருவாரூர் மாவட்டத்துல ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியா இல்லையே சார். நாகப்பட்டினம் மாதிரியே திருவாரூர்லயும் அதிகமா குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரு இந்த திருவாரூர் ஊர் தான்.
தனக்குரிய கட்சி TVK-வை DMK-வுக்கு மாற்றாக பிரத்யேகமாக ஆள வருவதாக காட்ட முயற்சி செய்தார். DMK-வை நாடாளுமன்ற மாநில அரசில் இல்லாமல் தலைமை கட்சி ஆகஸ்ட் மாற வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம். DMK அரசு ஊழல், குறிப்பாக கிராம பொருட்கள் வாங்கும் நிலையங்களில் ஊழல் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுப்பினார். தாங்கள் கூறும் முக்கிய சாலை வசதி போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் குறைவாக இல்லை என்று, குறிப்பாக திருவாரூரில் போக்குவரத்து சாலைகள் தாழ்வு நிலையில் இருக்கின்றன என்று கூறினார். இலங்கை ஈழத் தமிழர்களால் பின்பற்றப்பட்ட பிரச்சினைகள், அவர்களின் துன்பம் குறித்து விவாதித்து அவர்களின் தலைமையிலான வீரர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை நினைவு கூர்ந்து தமிழ்நாடு அதற்கான ஒத்துழைப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் சொல்லியுள்ளார்.
கும்பகோணம், ஜெயங்கொண்டம், விருதாச்சலம், நீட்டாங்கலத்திற்கு புதிய ரயில் பாதை அமைக்கணும் என்ற கோரிக்கை 50 வருஷமா நிறைவேறாம இருக்கு. இந்த மாவட்டத்தில் ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கிறார். அவரோட வேலை என்னன்னு தெரியுமா? சிஎம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்யறது. அவர் தான் அவருடைய வேலை. மக்கள் தான் இம்பார்ட்டன்ட்னு அவருக்கு நாம புரிய வைக்கணும். உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கிறணும். மக்கள் கிட்ட எல்லாம் அதை நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்க தான் மக்கள் கூடவே இல்லையே. இத நான் சொல்லல, ஒரு ஃபேமஸான ஒரு வார பத்திரிகையில இதை மென்ஷன் பண்ணிருந்தாங்க, அதை தான் நான் ரிப்பீட் பண்றேன்.
2026 தேர்தலை DMK-வுக்கு எதிரான நேரடி போட்டியாக காட்டியுள்ளார். தமிழ் இளைஞர்கள், பெண்கள் ஆகியோரின் ஆதரவுடன் TVK ஒரு இளைஞர் இயக்கம், பெண்களின் இயக்கம் ஆகச் செல்வதாகவும் சொன்னார். கட்டளைகள் மற்றும் நடவடிக்கைகள் கட்சி அங்கத்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களை ஒழுக்கமான முறையில் நடத்த வேண்டும், வளர்ச்சி திட்டங்களில் வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தளமுறுப்பினர் பரப்பில் கட்சியின் முதன்மை அமைப்பு கட்டமைப்பு தேவைப்படுவதாகவும் கூறியுள்ளார்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்க ஒரு கொடுமையை ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புகார் ஒண்ணு வந்தது. அது என்னன்னா, இந்த மாவட்டத்தில் இருக்கிற இந்த கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்லை ஏத்தி இறக்கிறதுக்கு, அதாவது லோடிங் அண்ட் அன்லோடிங், அதுக்கு ஒரு 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம். அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு 10 ரூபா கொடுக்கறாங்க. ஆனா இவங்க அதுக்கு மேல 40 ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஒரு டன்னுக்கு 1000 ரூபா கமிஷன். நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இந்த 4, 4.5 வருஷத்துல பல கோடிகள் இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கிற இந்த விவசாயிங்க கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க. இத வேற யாராவது சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான்.